திருப்பத்தூர் அருகே ஐந்து அடி ஆழத்தை ஏற்படுத்திய மர்ம பொருள் எரிகல் என மாவட்ட அறிவியல் அலுவலர் தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த அச்சமங்கலம் சொட்டை கவுண்டர் பகுதியில் ரவி என்பவருடைய நிலத்தில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு மர்ம பொருள் ஒன்று விழுந்துள்ளது. அதன் காரணமாக சுமார் ஐந்து அடி அளவிலான பள்ளம் உருவாக்கியுள்ளது. பள்ளத்திலிருந்து வெப்ப அனல் வெளியாகியதை கண்ட ஊர் மக்கள் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் பார்வையிட்டார். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட அறிவியல் அலுவலர் விழுந்த பொருள் எரிக்கல் என தெரிவித்தனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.